ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடிக்கடி சண்டையிட்டு பிரிந்து செல்லும் கணவனோ அல்லது மனைவியோ என்றுமே சண்டையே போடாமல் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி ஏவல் பரிகார பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா ஆண்களும் சரி நிறையா பெண்களும் சரி ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து அப்பப்போ சண்டை கட்டி பிரிஞ்சு வெளியே போயிடுறாரு, இல்லை அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க, இல்லை இந்த மாதிரி வந்துட்டு வேறு ஏதாவது வந்துட்டு இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க அங்கே போயிடுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதேமாரி ஒரு சில ஆண்களும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க இந்த மாதிரி இருக்குங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதேமாதிரி ஒரு சில தாய்மார்களும் சரி ஒரு சில தந்தைமார்களும் இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. சரிங்களா? உங்களுக்காகத்தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நாங்களும் வந்து நிறைய பக்கம் போய் பார்க்குறோம். ஆனால் இதற்கு உண்டான பலன்கிறது ஏற்படவே மாட்டேங்குது. இது தொடர்ந்து வாடிக்கையாக நடந்துகிட்டே இருக்குது சாமி. இதுக்கு நாங்களும் பல முறை பல விதமான பூஜை முறைகள் செய்து செய்து பார்க்குறோம். அப்போதைக்கு கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பழையபடிக்கு அதே செயல் தான் திரும்ப திரும்ப நடக்குது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்படி கிரகண நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அந்த அன்றைக்கி வந்து இது வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ நீங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஆண் வெளியே போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இந்த குட்டி போடாத பெண் குதிரையினுடைய முதலில் வெளிவரக்கூடிய லத்தியை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ இதே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பெண் இந்த மாதிரி சண்டை கட்டிட்டு வெளியே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, பெண் குதிரையோடு சேராத ஆண் குதிரையினுடைய முதலில் வரக்கூடிய லத்தியை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்குள்ளே வந்து காட்டு மல்லி விதை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த காட்டு மல்லி விதையை வந்து நீங்கள் சிறிதளவு எடுத்து சேகரித்து அதை வந்து முறையாக சுற்றி பண்ணி அதை சுற்றி வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த லத்தி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அதை சுற்றி கவசம் மாதிரி வச்சுக்கணும். கவசம் மாதிரி செய்து இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல வந்துட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வந்துட்டு நீங்கள் தரையில் வரைஞ்சி அந்த எந்திரத்துக்கு மேலே வந்துட்டு கருங்கல் வச்சு அடுப்பு கூட்டணும். அடுப்பு கூட்டி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த லத்தி இருக்கு இல்லைங்களா, அதாவது வந்துட்டு இந்த காட்டு மல்லி அதற்கு மேலே சுற்றி கவசம் மாதிரி செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த இதை வந்து நல்லா வந்து தீவிர அளவுக்கு நல்லா காய்ச்சணும். அதாவது தீவிர அளவுக்கு நல்லா சிவக்க காய்ச்சணும். சரிங்களா? சிவக்க காய வைக்கணும். சிவக்க காய வைத்து அதை நீங்கள் வந்து முறையாக எடுத்து அதற்கு மேலே வந்து கட்டுக்கொடி, சரிங்களா, அதை வந்து நல்லா வந்துட்டு காய வைக்கும் பொழுது என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டால், அதை வந்துட்டு நெருப்பில் வச்சு சுடணும். சரிங்களா? அந்த மாதிரி நல்லா வந்து செந்நிறமாக வர அளவுக்கு சுடணும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு சுடும் பொழுது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்துக்கிட்டே நீங்கள் வந்து சுடணும். நல்லா வந்து செந்நிறமாக வரும் பொழுது அதை வந்து எடுத்து அது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து கட்டுக்கொடி வச்சு சுற்றி கட்டி இதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குழி இருக்கு இல்லைங்களா, குழிக்கு மேலே வந்துட்டு இதை நீங்கள் சின்னதாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்துட்டு வச்சு முறையாக இதை சுற்றி வந்துட்டு 3 கருங்கோழியினுடைய முட்டை அதை வச்சு அதற்கு பக்கத்துலேயே வந்துட்டு காராம்பசு நெய் தீபம் வச்சுட்டு முறையாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகள் சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்றுமே வந்து உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ இல்லை மகனோ மகளோ யாராக இருக்கட்டும் உங்களை விட்டு சண்டை கட்டி பிரிஞ்சு போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறைன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.